வணக்கம், காலை வணக்கம். நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி என்ன பண்ண போகிறேன், ராகி அடை செய்ய போகிறேன். ராகி அடை செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்றதை காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த பெரிய குண்டு கரண்டியில் 5 கரண்டி ராகி மாவு எடுத்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச ராகி மாவு தான். 1, 2, 3, 4, 5. இது நிறைய நிறைய ஒரு 5 எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ராகி மாவு கூடவே ஒரு அந்த கரண்டிலேயே ஒரு குண்டு கரண்டி அரிசி மாவு போட்டுக்கோங்க. பாருங்க, ஒரு குண்டு கரண்டி அரிசி மாவு. அரிசி மாவும் வீட்டில் அரைச்ச அரிசி மாவு தான். பாட்டி பார்த்திங்கன்னா இதில் ஒரு 5 குண்டு கரண்டி ராகி மாவு போட்டிருக்கேன், ஒரு குண்டு கரண்டி அரிசி மாவு போட்டிருக்கிறேன். அது கூடயே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுறேன். கருவேப்பிலை, பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா போட்டுக்கலாம். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், பெரிய வெங்காயம். அது தேவையான 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுடலாம். அது கூடயே ஒரு கைப்பிடி கேரட் திருவி வச்சுருக்கிறேன், போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா 2 கைப்பிடி முருங்கைக்கீரை, அதையும் போட்டுக்கலாம். முருங்கைக்கீரையை நல்லா கழுவிட்டு போடுங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள். இதில் பார்த்தீங்கன்னா பூண்டு பேஸ்ட்டு, இது வெறும் பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கிறேன் பாட்டி. பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடாதீங்க, வெறும் பூண்டு, வெள்ளை பூண்டு உரித்து பாட்டி அரைச்சி வச்சுருக்கேன். தனித்தனியாக தான் அரைச்சி வச்சுருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு. இதுலேயும் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு பாட்டி ஸ்பூனில் போட்டால் அளவு தெரியாது, அதனால் கையில் போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பு. ஒரு 2 கீத்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். தேங்காய் அதில் போடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அடை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அப்புறமால தண்ணி ஊற்றலாம். தண்ணி ஊற்றி கலரும்போது காமிக்கிறேன் உங்களுக்கு. இதெல்லாம் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எல்லாம் ஒன்று சேர்ந்து மாவு, நம்ம போட்ட பதார்த்தங்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து வரணும். கீரை, வெங்காயம் செலவெல்லாம் நிறைய போட்டிருக்கோம் இல்லையா, இதெல்லாம் வந்து அதை ஒன்று சேர்ந்து நல்லா பிசைஞ்சு கொடுக்கணும். பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி எல்லாம் மலமலன்னு ஊற்றக்கூடாது, தொளிச்சு தொளிச்சு ஊற்றிக்கோங்க. தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம அடை தட்டுற அளவுக்கு ஊற்றிக்கிட்டிங்கன்னா போதும், ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. முதல்ல எல்லாத்தையும் நல்லா உப்பு, மிளகா பொடி, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் நல்லா மாவு கீரை எல்லாம் ஒன்றா கலக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கிறணும். நல்லா பிசைஞ்சிச்சு தேவைன்னா தான் தண்ணி ஊற்றணும். தேவையில்லாமல் எல்லா தண்ணியும் முதல்லே ஊற்றிடாதீங்க, மலார்னு ஊற்றக்கூடாது. அந்த மாதிரி நம்ம பக்கோடாவுக்கு எப்படி பிசைகிறோமோ தொளிச்சு தொளிச்சு, அதை விட கொஞ்சம் லூஸாக பிசைங்க, அவ்வளோதான். அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லை, பேச்சுலர் கூட செஞ்சிடலாம். இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தான பொருள் வீட்டிலேயே அழகாக செஞ்சு சாப்பிட்லாம். முருங்கைக்கீரை வீட்டில் இல்லாட்டி இப்போல்லாம் கடத்தெருவிலலாம் முருங்கைக்கீரையெல்லாம் விற்கிறாங்க, எல்லாமே கிடைக்கிது நம்மளுக்கு. நம்ம போய் வாங்கினா போதும். இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கிறேன் பாட்டி. நல்லா பிசையணும். இப்படி நம்ம உள்ளங்கையில் வச்சு பிசையணும் பாருங்கள். உள்ளங்கைனா இப்படி பிசையக்கூடாது, இப்படி கை நம்ம முட்டி விரல் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இப்படி பிசையணும். இப்படி பிசைஞ்சிங்கன்னா மாவு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரும். ஒரு 10 நிமிஷம் நல்லா பிணைஞ்சு கொடுங்க. அப்போ தான் அந்த மாவு நல்லா எல்லாம் ஒன்று சேர்ந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா நம்ம விரல் வந்து இப்படி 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 பிசையக்கூடாது. இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசையணும் இந்த மாவெல்லாம். அப்போ தான் நம்ம தட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் எல்லாம் ஒன்று சேர்ந்து வரும்போது நல்லா மெதுவாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பார்த்திங்கன்னா இந்த பக்கோடாவுக்கு பிசைவோம்ல, அதை விட கொஞ்சம் லூஸாக பிசையணும். பக்கோடாவுக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டித்தன்மையாக பிசைவோம், இதில் கொஞ்சம் லூஸாக பண்ணிங்க. ஓகேயா? இப்போ பாட்டி நல்லா பிசைஞ்சிட்டேன். இதை கொஞ்சம் நேரம் வச்சுருக்கிறேன். வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் இருந்தால் போதும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்ம உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. காலையில் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு அடை சாப்பிட்டிங்கன்னா போதும். இதுக்கு சட்னி கூட தேவையே இல்லை. சட்னி வேணுன்னா கார சட்னி அரைச்சிக்கோங்க, கடலை சட்னி அரைச்சிக்கோங்க. குழம்பு இருந்தால் குழம்புலேருந்து தொட்டு தின்னுங்க. ஓகேவா? இது நல்லா ஒரு 3 நிமிஷம் இருக்கட்டும். அப்படியே மூடி வச்சிடுறேன். ஒரு 3 நிமிஷம் மூடி வச்சிடுறேன் பாட்டி, அப்படியே இருக்கட்டும்.
பார்த்திங்கன்னா 5 நிமிஷம் ஆச்சு. திறந்துட்டேன். பாட்டி பாட்டி இப்போ எடுத்துக்கிறேன். ஒவ்வொரு உருண்டையாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இலையில இப்போ இலைய வச்சுக்கோங்க. இலையில கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் வரும். ஏன்னா நம்ம எண்ணெயெல்லாம் ஊற்றி பிசையலை இல்லையா, அதனால் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. ரொம்ப பெருசு பெருசாக போட வேணாம், சின்ன சின்னதாக தான் போடுங்க. அப்போ தான் அடை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். ரொம்ப பெருசு பெருசாக போடாதீங்க. போதுமான அளவு திரட்டினீங்கன்னா போதும். தோசைக்கல்லை காய வச்சுட்டேன். அப்படியே அழகாக வந்துடும். எடுத்தோம்னா அழகாக வந்துடும். ஒரு அடை போட்டுட்டேன். அடுத்து ஒன்று போட்டுக்கலாம். போடுறதுக்கு முன்னால் அதே மாதிரி கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கணும். இலையில கொஞ்சம் அப்பப்போ எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் எடுத்தோடனே அப்படியே வரும். நம்ம சாய்ச்சோம்னா அப்படியே வரும். ரொம்ப ஈஸி இந்த வேலை, ரொம்ப ஈஸியானது தான், ரொம்ப கஷ்டம் கிடையாது. இந்த அடை வேகட்டும். இது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப சக்தியானது. டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் அதோடைய டேஸ்ட்டு. கேஸை ஸ்லோவாக வச்சுட்டு, ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுட்டு, ஸ்டவ் வந்து ஸ்லோவாக வச்சுருங்க. அப்போ தான் நல்லா நிறுத்தி நல்லா வேகும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா சீக்கிரம் சீக்கிரம் வெந்து எடுத்துகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஸ்லோவாகவே வச்சு பொறுமையாக எடுங்க. இதெல்லாம் நல்லா வேகணும். இந்த மாவெல்லாம் எப்படியும் ஒரு அடை வந்து ஒரு 3 நிமிஷமாவது வேகணும்.
இதை எடுத்துடலாம். வெந்துருச்சு, எடுத்து வச்சிடலாம். ஹாட் பாக்ஸில் வச்சுட்டேன். இப்போ அடுத்த இது இப்படி இப்படி கை வச்சு இப்படி சாய்ச்சிங்கன்னா அழகாக வந்துடும். இங்கே பாருங்கள், அழகாக வந்துருச்சு. அடுத்து இன்னொன்று போட்டுக்கலாம். எண்ணெய் அது இலையில இல்லைன்னா எண்ணெய் போட்டுக்கோங்க, தடவிக்கோங்க எண்ணெய் இலையில. அப்போ உங்களுக்கு நல்லா வரும். அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. காலையில் டிஃபனு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். இந்த மாதிரிலாம் டிஷ் சாப்பிட்டாங்கன்னா குழந்தைங்க அவங்களுக்கு நோயெல்லாம் வராது. பாட்டி நிறைய ஹெல்த்தி பொருள் காமிச்சிருக்கிறேன். அதே மாதிரி ரொம்ப ஈஸி தான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. இந்த இதெல்லாம் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியானது தான் பாட்டி சொல்லித்தரேன். அந்த மாதிரி சாப்பிட்டு இது மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். நல்லா வேகட்டும். பாட்டி ரொம்ப ஸ்லோவாக வச்சுருக்கிறேன் கேஸு, ஸ்டவ் ரொம்ப ஸ்லோவாக வச்சுருக்கிறேன். எண்ணெய் நல்லா வேணுன்றவங்க நல்லா ஊற்றிக்கோங்க. நான் வந்து இப்படி தடவி செய்கிறேன். ரொம்ப தேவைப்பட்டால் ஊற்றிக்கிறேன், தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எண்ணெய் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாட்டி இப்போ நல்லெண்ணெயில் தான் செய்கிறேன். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லா. ரீஃபண்ட் ஆயில் கொஞ்சம் இதுக்கெல்லாம் வந்து ஒரு மணம் வராது. ரீஃபண்ட் ஆயில் பொரிக்கிறதுக்கெலாம் நல்லாயிருக்கும் ரீஃபண்ட் ஆயில். இந்த மாதிரி அடை சுடுறதுக்கெல்லாம் கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இது மூணையும் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி மூடி வைங்க. மூடி வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா வெந்துடும். பாட்டி மூடி வச்சுருக்கிறேன், உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். மூடி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இந்த அடை இப்போ சாப்பிட கொடுக்குறேன். இது செய்யும் போதே எல்லாருக்கும் பசி எடுத்துரும். பாருங்கள், என் பொண்ணுக்கு கொடுக்குறேன். இந்தாம்மா, அதில் ஒன்று ஹாட் பாக்ஸில் ஒன்று இருக்குது, எடுத்துக்கோ.
கம கம கமன்னு வாசம் அடிக்குதுமா.
அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சட்னி பாருங்கள், கார சட்னி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எடுத்துகிட்டு போம்மா. நான் எல்லாம் அடையும் செஞ்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? கேஸை ஸ்டவ்வு ஸ்லோவாக வச்சு இந்த மாதிரி மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். இந்த நம்ம வரகரிசி, நம்ம கேழ்வரகு, கோதுமை, ரவை இதெல்லாம் வந்து நல்லா வேக வச்சு சாப்பிட்ணும். நல்லா வேகணும். ஓகேவா? நல்லா வெந்தால் தான் நல்லா வேகாமல் நம்ம சீக்கிரம் சீக்கிரம் ஸ்டவ் ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு எடுத்துட்டோம்னா வயிறு வலிக்கும், நம்மளுக்கு சேராது, அஜீரண கோளாறு ஆகும். முடிஞ்ச வரைக்கும் பொறுமையாக ஸ்டவ் பொறுமையாக வச்சு நல்லா மூடி வச்சு நல்லா வேக வச்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி பொருளெல்லாம் சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். பேரனுக்கு ஸ்கூல் லீவுன்றதுனால பாட்டி டிஃபன் செய்கிறதுக்கு இப்போ மணி 9 ஆயிடுச்சு. எல்லாருக்கும் நல்லா பசி எடுத்துருச்சு.
மழை வேறு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாட்டிக்கு. இன்றைக்கி மழை வேறு சென்னையில் அப்படியே தூறிக்கிட்டே நேற்று நைட்லேருந்து பெய்யுது. ஒரு 2 மணிலேருந்து மழை பெய்யுது. கொஞ்சம் நல்லா குளிர்ச்சியாக இருக்குது. நல்லா இப்படி தூறலாகவே மழை பெஞ்சதுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பட பட படன்னு பேஞ்சிட்டு போனால் திரும்பி வந்து எல்லோரும் கட்டி வேக்கூறு எல்லாம் வரும். இந்த மழையில் ஜலதோஷம் பிடிக்கும், தலைவலிக்கும், குழந்தைங்களுக்குலாம் உடம்பு சரியில்லாமல் போகும். இந்த காற்றுக்கு சின்ன குழந்தைங்கள வெளியில் தூக்கிட்டு வராதிங்க. பால் குடிக்கிற குழந்தைங்கள 6 மாதம் குழந்த, 10 மாதம் குழந்த, 1 வயசு 1.5 வயசு வரைக்கும் வெளியில் தூக்கிட்டு வராதிங்க. இந்த காற்று பட்டாக்கா அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். இந்த மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். கையில் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு சிரமமாக இருந்துச்சுன்னா இப்படியே தோசைக்கல்லில் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ ஈஸியான இது வேணுமோ அதெல்லாம் நான் சொல்லியிருப்பேன். அப்படியே போட்டு நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு உடையும்னு உங்களுக்கு பயமாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே இலையில போட்டு அப்படியே போட்டுருங்க. இலைய கூட நீங்கள் அப்படியே அது மேலேயே வைக்கலாம். அந்த இலையோட மணமும் இருக்கும். இப்படியே கூட நீங்கள் வச்சு வேக வைக்கலாம். அப்படி தேவைப்பட்டாலும் வச்சுக்கோங்க. பாட்டி எல்லா டிப்ஸும் உங்களுக்கு சொல்லித்தரேன், அதே மாதிரி பண்ணிக்கோங்க. இதை மூடி வச்சிடலாம், வேகட்டும். ஸ்டவ்வை ஸ்லோவாக வைங்க. இந்த மாதிரி ஸ்லோவாக வச்சு தான் வேக வைக்கணும். பாட்டி எல்லா அடையும் செஞ்சுட்டேன். இன்னும் ஒன்று தான் பேலன்ஸ் இருக்குது. இந்த ஒன்றையும் செஞ்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அடை செய்ய செய்ய எல்லாம் வந்து அடை சுட சுட எல்லாம் காலியாகுது. இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கிற மாதிரி இருந்தால் கூட அதுக்கு மேலே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மூடி வச்சுருங்க, நல்லா வேகட்டும். பார்த்திங்கன்னா எல்லாம் காலி ஆயிடுச்சு. இன்னும் ஒன்று இருக்குது. இந்த ஒன்றை சுட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாட்டி பார்த்திங்கன்னா எல்லா அடையும் சுட்டு முடிச்சிட்டேன். பார்த்திங்கன்னா சூப்பராக சுட சுட காலி ஆயிடுச்சு. சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க சுட்டு கொடுத்துட்டு இருந்தோம்னா. இது அவங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். என் குழந்தைங்களுக்கு, என் பேரனுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு பாருங்கள் கூட்டு, கடலை பருப்பும் வெள்ளை பூசணியும் கூட்டு. இந்த கூட்டுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கார சட்னியும் வச்சுருக்கிறேன். எது வேணுமோ அது போட்டு சாப்பிட்டுக்குவாங்க. கார சட்னியும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.